ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Job with Bangal Naveen. So இன்னைக்கு என்னோட பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா TNEBல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ ப்ரீவியஸா வந்து பாத்தீங்கன்னா TNEBல இருந்து ஒரு எண்பத்தஞ்சு பிளஸ் வேகன்சிஸ் வந்து TNPSCல இருந்து நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஏஇ போஸ்டுக்கெல்லாம் வந்து கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வந்து TNEBல இருந்து நம்மளுக்கு அப்ரண்டிஸ்ஷிப்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில இப்ப மூணாவது ஒரு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்றதுக்கான தகுதி என்னென்னு சொல்லிட்டு எவ்வளவு டேட் வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம WhatsApp Group வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய WhatsApp குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்ம இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அந்த Official Website. TNEBல இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன், அதாவது தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திலிருந்து வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்ல தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு என்ன வந்துச்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரண்டு நோட்டிபிகேஷன் இருக்குது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இஆர்ஆர்ஏடிஏ அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா office assistant cum driver and office assistant, இந்த இரண்டு போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. இந்த இரண்டு போஸ்டிங்குமே வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இஆர்ஆர்ஏடிஏ அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய போஸ்டிங்ஸ் ஃபர்ஸ்ட் நம்ம பாத்துருவோம். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இது இதுல வந்து பாத்தீங்கன்னா office assistant cum driver posting வந்து முப்பது வயசுக்கு மிகாமல் இருந்து அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்கு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. முப்பது வயசுல இருந்து அப் டு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இரண்டாவது போஸ்டிங் நம்ம பார்ப்போம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஆபீஸ் அசிஸ்டன்ட் கம் டிரைவருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நான்கு காலி பணியிடங்கள், டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இதுல ஐந்து காலி பணியிடங்கள், அதுல ஐந்து காலி பணியிடங்கள், டோட்டலா வந்து இருபது காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த ஆபீஸ் அசிஸ்டன்ட் கம் டிரைவர் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி தமிழ் வழியில படிச்சிருந்தாலும் சரி, அதே மாதிரி டிரைவிங் லைட் மோட்டார் வெஹிக்கிள் வந்து அதாவது எல்எம்வி வந்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, டிரைவிங் லைசன்ஸ். அதே மாதிரி பிசிக்கலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைக்கிளிங் முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் லெவல் வந்து நீங்க பெட்டரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது லெவல் ஒன்னுக்கு அப்ளை பண்றதுனால மாத சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் அப் டு வந்து ஐம்பதாயிரம் வரை வந்து சம்பளம் வாங்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. மினிமம் முப்பது வயசுல இருந்து அப் டு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து எட்டாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும், தமிழ் வழியில முடிச்சிருந்தாலும் சரி நீங்க எலிஜிபிள். இதுக்கு வந்து மாத சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் அப் டு ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ இதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முப்பது வயசுல இருந்து அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா M B C, B C, O C, physically handicapped, so இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ பயோடேட்டா வந்து நீங்க ஃபில் பண்ணிட்டு அதே மாதிரி நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் நீங்க வாங்கணும். அதே மாதிரி உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணணும், டிரைவிங் லைசன்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா the secretary, Tamil Nadu Electricity Regulatory Commission, fourth floor, S I D C O corporate office building, Thiruvika industrial estate, Guindy, Chennai ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள வந்து உங்களோட பயோடேட்டா அனுப்பியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா வந்து இரண்டு போஸ்டிங்குமே வந்து காமன் பயோடேட்டா. இதுல வந்து உங்களுக்கு என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்க, உங்களுடைய நேம், நீங்க மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டர் அதை வந்து கொடுத்துருங்க. பிசி எம்பிசி இந்த ரெண்டு கேஸ்ட் மட்டும் அப்ளை பண்ண முடியும். உங்களோட current address, father name, age, date of birth, எந்த ஊர்ல பிறந்தீங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன, மதர் டங் அதாவது தமிழா இங்கிலீஷ் வந்து கொடுத்துருங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கீங்க, எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸோடைய பதிஞ்சிருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாய்மெண்ட் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து கொடுத்துருங்க. சோ இது நம்மளா வந்து பாத்தீங்கன்னா இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் கார்டு இருக்கட்டும், ஆதார் கார்டு இருக்கட்டும், education qualification, mark sheet, birth certificate, experience certificate, so இந்த எல்லா டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் இது எல்லாமே வந்து நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்க அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு நோட்டிபிகேஷனுமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். இல்ல நீங்க டேரக்டா டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அப்லோட் பண்ணிருக்கோம், நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.